Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சூப்பரான ஒரு டின்னருக்கு நானும் பன்னீர் கிரேவியும் தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டும் அரை ஸ்பூன் அளவுக்கு சுகரும் ஆட் பண்ணி வார்ம் வாட்டர் கொஞ்சமாக ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து பார்க்கும்போது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நுரையாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மைதா மாவு 1 கப்பும் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தூள் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கையை வச்சு மாவு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பசைஞ்சு உருட்டி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் அப்படியே நம்ம விட்டுறலாம். இப்போ paneer gravey செய்கிறதுக்கு மசாலா அரைக்க போகிறோம். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். சட்டுன்னு செய்கிறது தான் இப்படி, இல்லைன்னா வதக்கி செய்யனாலும் செய்யலாம். 5 பல்லு பூண்டு, ஒரு 3 வத்தல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, கொஞ்சமாக மல்லி இலையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பன்னீரையும் நல்லா சின்ன சின்ன துண்டாக நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த பன்னீரை ஒரு கடாயில் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கிறேன். பன்னீரோட நிறம் எல்லா பக்கமும் பரட்டி விட்டு இந்த மாதிரி கோல்டன் கலர் வர ஆரம்பித்ததுமே இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு அதே பாத்திரத்துலேயே திரும்பியும் நம்ம சமைக்க போகிறோம். கூட கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறி வந்த பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். உப்பும் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் மாறிடுச்சு. இது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறோம். இதுலேயே இஞ்சி பூண்டு எல்லாமே ஆட் ஆகிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதுனால இந்த பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். வதக்க வதக்க மேலே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் நல்ல காரத்துக்கு நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே வத்தலும் போட்டு அரைச்சிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் நல்லா சுண்டை வத்தி வர்ற டைமில் இது கூட நான் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை பட்டாணி உடனே வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது. தேங்காய் பாலில் ரெண்டாவது தேங்காய் பாலை இதோடு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வரும். மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா தேங்காய் பாலோடு சேர்ந்து பட்டாணியும் வெந்து கிரேவி நல்லா திக் பதத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கும். இந்த டைமில் நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த பன்னீரை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கட்டியான தேங்காய் பால், நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணணும், அது இல்லைனால கட்டியான தேங்காய் பால் ஆட் பண்ணி அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம கிளறி விட்டு கொதிக்க வச்சு இறக்கிட்டுனா போதும். சூப்பரான ஒரு paneer gravey ரெடி ஆயிரும். இப்போ நானுக்கும் மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா உருட்டிட்டு நம்ம சின்ன சின்னதாக எப்படி சப்பாத்திக்கு உருட்டுவோமோ அதே மாதிரி உருட்டிட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் மேலே போட்டு தோசைக்கல்லை நல்லா சூடாக வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கணும். நான் நல்லா புஸ்ஸுன்னு வரணும்னா ஒரு பக்கத்தில் போடும்போது இன்னொரு பக்கத்தில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டோன்னா திருப்பி போடும்போது நான்
நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வரும். ஏற்கனவே நான் எப்படி செய்யணும்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் பார்த்துக்கோங்க. இதில் நான் சிம்பிளாக தான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். சூப்பரான ஒரு நானும் பன்னீர் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.